இன்றைக்கி நம்ம ஒரு பச்சை மிளகா யூஸ் பண்ண போகிறோம், பெருசாக இருக்குது. இந்த சிக்கன்ஸ் வந்து ஒரு பக்கம் நல்லா இந்த மாதிரி ஆன பிறகு அப்படியே பல பலன்னு இருக்கா. So friends, welcome back to my channel Story with Ani and Nivi. இன்றைக்கி Sunday. இங்கே என்ன இருக்குது? பூண்டு. அதுக்கப்புறம் இங்கே என்ன இருக்குது? புதினா. இதுலேருந்தே நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னு. எஸ், ஆமாங்க, இன்னைக்கு சிக்கன் பிரியாணி பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் என் கூடயே இருந்து நம்ம அந்த ப்ராசஸை பார்க்கலாமா? இன்னைக்கு சிக்கன் பிரியாணி பண்ணி என்ஜாய் பண்ணுவோம். Let's get into this video. நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டோங்க ஃபஸ்ட்டு. இப்போ வந்து கொஞ்சம் ஜிஞ்சரையும் நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இன்னும் வெங்காயம் தக்காளி எதுவுமே கட் பண்ணல, இதுக்கு மேலே தான். வாங்க உங்கள் கூடயே வந்து நம்ம பிரியாணி செஞ்சு முடிக்கிறேன். போர் அடிக்காமல் இருக்கும். நீங்களும் வேறு ஏதாவது ரெசிபி பண்ணணும், இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு பார்க்கணுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேர்ந்து அந்த டிஷ்ஷை பண்ணலாம். ஓகேவா? இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே சிக்கன் ஏற்கனவே கழுவி நம்ம உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு வச்சுருக்கேன் வாஷ் பண்ணி. ஸோ அது இருக்கட்டும் ஒரு பக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பிளான்னா, சிக்கன் பிரியாணி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நிறைய சிக்கன் இருக்குது, அதனால் கொஞ்சம் சிக்கன் எடுத்து சிக்கன் பக்கோடா பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான். ஏன்னா நிவிக்கு ரொம்பவே பிடிக்கும். நிவி ஓகேவா?
ம்.
ஓகே, let's go. நம்ம அரைச்சிக்கலாம். இங்கே ஒரு சின்ன டிப்புங்க. ஜிஞ்சர் கார்லிக் அரைக்கும் போது நம்ம யூஸ்வலாக தண்ணி ஊற்றுவோம்ல, அப்படி இல்லாமல் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஜாஸ்தியாக அரைச்சி வச்சாலும் அது கெடாமல் இருக்கும். இது ஒரு சின்ன tip. You want, you can follow. எந்த ஒரு டிஷ்ஷாக இருந்தாலுமே வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி யூஸ் பண்ணி பாருங்கள். அதனோட டேஸ்ட்டே தனி தான், வாசனை வேறு லெவலில் இருக்கும். இது வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் முடிஞ்சிடுச்சு. யூஸ்வலாக இந்த வெஜிடேரியன் குக் பண்ணுறதை விட நான் வெஜிடேரியன் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். For me I feel so interesting. எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக நான் வந்து அதை சமைப்பேன். இவ்வளோ ஈஸி இல்லை. மட்டனோ சிக்கனோ ஃபிஷ்ஷோ வாங்கணுமா? ஃபிஷ்ஷு ஆனால் ரொம்ப கஷ்டங்க. அதுவும் ஃபிஷ்ஷஸில் வந்து ஃபிஷ்ஷு வந்து 1 2 இல்லை, ஒரு பஞ்ச் கொடுக்குறாங்க. அந்த பஞ்சில் வந்து 9 to 12 fishes இருக்குது. அதை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே வந்து பெண்டே நிமிந்துடுது. ஏற்கனவே என்னோடய வீடியோஸ் அதை பார்த்துருப்பீங்க ஷார்ட்ஸில். அதை க்ளீன் பண்ணி சமைக்கும் போது நான் ஒரு வாட்டி ஒரு வீடியோ போடுறேன். அது ரொம்பவே ஹெக்டிக்காக இருக்கும். அதனால வீடியோ எடுக்கவே எனக்கு இன்ட்ரெஸ்ட் வரலை. சரி, இதை நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
இன்றைக்கி வந்து நான் ஒரு அரை கிலோ சிக்கன் பண்ணலாம், சிக்கன் பிரியாணி. அதுக்கு வந்து ஒரு 2 ஆனியன் இல்லை 3 ஆனியன் நான் எடுத்துக்கிறேன். சின்னதாகவே எடுத்துக்கிறேன், ஒரு 3 ஆனியன் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துக்கலாம், டொமேட்டோ. நான் டொமேட்டோ ஒன்று தாங்க எடுக்கிறேன், இது ரொம்ப பெருசாக இருக்குது, ஒன்று எடுத்துக்கலாம். அப்புறம் கேர்டு நம்மளுக்கு கண்டிப்பாக தேவை. நான் ஏற்கனவே வந்து உர ஊற்றி வச்சுருக்கேன் கேர்டு. பாருங்கள், வாங்க கேர்டு பாருங்கள், ஏற்கனவே நான் ஊற்றி வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி மஜாமா தான் போங்க, ரைத்தாக்கும் சரியாக போயிடும். ஸோ இதில் மெயினான விஷயமே வந்து கட்டிங். அந்த கட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆனியன் வந்து seychellesல ஒரு கிலோ வந்து 17 ருபீஸ். ஆனியனும் பொட்டேட்டோவும் ஒரே ரேட்டு. 17 ருபீஸ்னால் நான் seychelles ருபீஸ் சொல்கிறேன். இன்டூ 6 பண்ணிக்கோங்க, அதுதான் நம்ம இந்தியன் ருபீஸ் அது. அதுக்கப்புறம் வந்து டொமேட்டோ வந்து ரொம்ப காஸ்ட்லி. மினிமம் அப்படின்னு நீங்கள் வாங்கினீங்கன்னா 60 ருபீஸ் டொமேட்டோஸோ இந்த மாதிரி 60 ருபீஸ் பர் கேஜி கிடைக்கும். நாட்டு தக்காளி கிடைக்கும். அந்த நாட்டு தக்காளி கம்மியாக இருக்குது, ஏன்னா அது லோக்கல் மார்க்கெட்டில் விளையிறதுனால. இம்போர்ட் பண்ணுற டொமேட்டோஸ் ஆஸ் யூஷுவல் வந்து 85, 100 வரைக்குமே விற்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு எது வந்து அஃபோர்டபுளோ அதை நம்ம அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கணும். அது எந்த ஒரு கண்ட்ரியாக இருந்தாலும் சரி. கரெக்டாக கண்ணு ரொம்ப எரியுது. சில ஆனியன்ஸ் வந்து ரொம்பவே வந்து எரிச்சல் வருது, எரியுது. இங்கே ஒரு நான் டிப் ஒன்று சொல்லவா? ஆனால் நான் எப்பவுமே பண்ண மாட்டேன் அதை. 2 ஆனியன் கட் பண்ணுறதுக்கு எதுக்கு அந்த டிப்புன்னு நான் பண்ணவே மாட்டேன். என்னென்னா எங்கள் மம்மி அடிக்கடி சொல்லுவாங்க, ஆனியன் கட் பண்ணும்போது கேண்டிலை கொளுத்தி வச்சுட்டோ இல்லை சுவிங் கம்மை வந்து மென்னுட்டே நீங்கள் வந்து கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த காட்டு வராதுன்னு சொல்லுவாங்க, கண்ணில் தண்ணி வராதுன்னு சொல்லுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், நானும் ட்ரை பண்ணியிருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம தின்னாக ஸ்லைஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், நீளமாக தின்னாக ஸ்லைஸ் பண்ணிக்கணும். இந்த குக்கிங்கில் வந்து நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுற முக்கியமான விஷயம் வந்து இந்த நைஃப். நைஃப் வந்து ஷார்ப்பாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சமையல் பண்ணவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த மெயினாக சமையலில் வந்து கட் பண்ணுறது தான். ஸோ அந்த கட்டிங் வந்து ஃபாஸ்ட்டாக முடிஞ்சதுன்னா சமையலும் ஃபாஸ்ட்டாக முடியும். அதுக்கப்புறம் இதை முடித்த உடனே நம்ம வந்து பாத்திரம் வச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி குக்கரில் தான் பண்ண போகிறேன். என்கிட்ட குக்கர் பெருசாக இருக்குது. நாங்கள் 3 பேர் தானே, இந்த குக்கரே கரெக்டாக இருக்கும் எங்களுக்கு.
ஏற்கனவே குக்கர் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நம்ம ஆன் பண்ணி கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆகிறதுக்கு விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் டொமேட்டோ, ஏற்கனவே புதினா வந்து உரிச்சு வச்சுருக்காங்க நிவி, அதை வாஷ் பண்ணிக்கலாம். நான் ஒரு டொமேட்டோ தான் போடுறேன், பெருசாக இருக்குது. இந்த டொமேட்டோவில் என்னென்னா இன்னொன்று இங்கே இருக்குல்ல, இதை வந்து ரிமூவ் பண்ணிடணும் இப்படி. ஏன்னா வந்து கிட்னி ஸ்டோன்ஸ் உருவாகிறதுக்கு மெயின் ரீசனாக இருக்குது. மெலிசாக கட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஆனால் இந்த பெங்களூர் தக்காளின்னு சொல்லுவாங்கல்ல, பெங்களூர் தக்காளி, அது வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் ஸ்கின்னு, அது வதங்கிறதுக்கே டைம் ஆகும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. டொமேட்டோவும் நீங்கள் நிறைய பிரியாணியில் போட்டிங்கன்னா உங்களுக்கு டொமேட்டோ ரைஸ் மாதிரி ஆகிடும். ஸோ it's better அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க, டொமேட்டோ சைஸ் பொறுத்து. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருக்க புதினாவை வாஷ் பண்ணிக்கலாம். புதினாவும் வந்து என்னென்னா seychellesல வந்து ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது. 25 ருபீஸ் சொல்கிறாங்க seychelles ருபீஸு. 120 ருபீஸ்க்கு மேலே. seychellesல நான் ஒன்று நோட் பண்ணேன் என்னென்னா, ஏதாவது வெஜிடபிள்ஸ் வாங்கி வச்சோன்னா அது கெடாமல் இருக்குது. யூஸ்வலாக உகாண்டாலலாம் வந்து உங்களுக்கு இந்த புதினா கொத்தமல்லிலாம் வாங்கி வச்சோன்னா ஒரு நாள்லேயே வந்து அப்படி கருப்பாகி கெட்டு போயிடும். ஆனால் வந்து இங்கே வந்து கொஞ்ச நாள் இருக்குது, எதனாலன்னு தெரியல. இத்தனைக்கும் இங்கே வந்து ரொம்பவே ஹாட்டாக இருக்குது இந்த கிளைமேட்டு. ஓகே, குக்கர் ஹீட் ஆகிட்டு இருக்க சமயத்தில் நம்ம என்ன பண்ணலாம், சின்ன சின்ன பீசஸாக கொஞ்சம் எடுத்து, யூஸ்வலாக நம்ம பிரியாணிக்கு வந்து பெரிய பீசஸ் போடுவோம், நம்ம சின்ன பீசஸ்லாம் எடுத்து நம்ம சிக்கன் பக்கோடாக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதான் நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். இங்கே chicken rate, okay, chicken rate பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த 1.5 kgs கிட்ட இருக்கும் இது நினைக்கிறேன்.
இது 1 kg.
1 kgயா?
1 kg 79 rupees.
1 kg, அதான் 1 kg 80 rupees வருது. 80 ருபீஸ்னால் 80 seychelles rupees. நான் ருப்பீஸுன்னு சொன்னாவே வந்து seychelles ருப்பீஸுங்க, இங்கே seychellesல இருக்கிற வரைக்கும். ஓகே, இந்த பீசஸ் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன் சிக்கன் பக்கோடாக்கு. Let's marinate. எப்படி மேரினேட் பண்ணுறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வெறும் சிம்பிளாக பண்ணுவேன், ரொம்ப எல்லாம் ஆகா ஓலாம் பண்ண மாட்டேன். ஸோ இந்த சிக்கன் பீசஸை ஒரு சைடில் வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம், மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கோங்க சிக்கனுக்கு ஏற்ற மாதிரி, ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம வந்து இது போட்டுக்கிறோம், Kashmiri chilli. Kashmiri chilli is very must. அது இல்லைன்னா கை உடஞ்ச மாதிரியே இருக்குது. இங்கேயும் இங்கே வந்து தான் நான் காஷ்மீரி சில்லி வாங்கினேன். ஆச்சி காஷ்மீரி சில்லி இங்கேயும் கிடைக்கிது. கொஞ்சோண்டு வந்து கொரியாண்டர் பவுடர் போட்டுக்கிறேன். என்னது இது, இந்த ரெசிபி இப்படி இருக்கேன்லாம் நினைக்காதீங்க, இது என்னோடய ஸ்டைல். வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது கரம் மசாலா, கரம் மசாலா கொஞ்சம் டச், ஒரு டச். அதுக்கப்புறம் உப்பு இல்லைன்னா உப்பு இல்லா பண்டம் குப்பை இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ உப்பு அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க, எவ்வளோ வேணுமோ. அடுத்து என்ன போட போகிறோம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கடலை மாவு போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் தான் போடணும், ஜஸ்ட் ஒரு கோட்டுக்காக. நல்லா பிசைஞ்சிக்கோங்க. செஞ்சிட்டிங்களா? நல்லா லாம்ஸ் இல்லாமல் பிசைஞ்சிக்கோங்க. ரைட்டு, நெக்ஸ்ட்டு ஒரு முட்டை எடுத்து, இது வந்து என்னென்னா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். சிக்கன் வந்து ட்ரை ஆகாமல் அந்த ஜூஸியான ஒரு இது இருக்குல்ல, அது கொடுக்கும். நீங்கள் இந்த மாதிரி போட்டு ஒரு விஸ்க் போட்டு கூட நீங்கள் இதை அடிச்சிக்கலாம். நான் இப்போ கை வச்சுட்டேன்றதுனால நான் கையிலேயே பண்ணுறேன். சண்டே அப்படின்னாவே நமக்கு ஒரு பிரியாணி சாப்பிட்டா தான் ஒரு திருப்தியாக இருக்கும். பிரியாணி அப்படின்னு இல்லைன்னா கூட ஏதாவது ஒரு நான்வெஜ் சாப்பிட்டா தான் நம்மளுக்கு திருப்தியாக இருக்கும்ல. ஓகே, இந்த மாதிரி நல்லா அடிச்சிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எடுத்து வச்சுருக்க பீசஸ்லாம் நான் எடுத்து இதில் போட்டு மேரினேட் பண்ணி ஒரு கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட போகிறேன். அதுக்குள்ளே நம்ம பிரியாணியை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷான பீசஸை எடுத்து நல்லா மேரினேட் பண்ணி, இந்த காஷ்மீரி சில்லி போட்டிங்கன்னா பார்த்திங்களா உங்களுக்கு அந்த கலர் வரும். கலர் வந்தாவே ஒரு வந்து டெம்டிங்காக இருக்கும். உங்களுக்கு இந்த தோல், சிக்கன் தோல் பிடிக்கலன்னா you can remove it, no issues. நான் அப்படியே போடுறேன். யூஸ்வலாக அந்த சிக்கன் தோல் வந்து ஃபுல் ஆஃப் ஃபேட், நீங்கள் ரிமூவ் பண்ணோன்னா that's better. உப்பு காரம் டேஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம உள்ளே வச்சிடலாம். வச்சிடறேன். டீப் ஃப்ரீஸில் வைக்காதீங்க, நார்மல் ஃப்ரீஸ்லேயே வைங்க, ஃப்ரீசர்லேயே வைங்க. அடுத்தது வந்து நான் அரிசி ஊற வச்சுக்க போகிறேன். பாஸ்மதி ரைஸ் நீங்கள் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஊற வச்சு நீங்கள் சாதம் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும், சீக்கிரமும் வந்துடும். வச்ச குக்கர் வந்து ஹீட் ஆகிடுச்சு. நான் வந்து என்றைக்குமே வந்து அளந்து ஊற்றி எனக்கு பழக்கமே இல்லை. யூஸ்வலாக பண்ணணும்னு நினைப்பேன். சிக்கனுக்கு சாதத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றி அது வந்து கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம்னா, ஒரு பவுலில் அரிசியை வந்து அளந்து ஊற வச்சிடலாம். ஓகேவா? ஓகே. இங்கே seychellesல பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கிடைக்கிற எல்லா ரைஸும் கிடைக்கிது. இந்த ரைஸ் வந்து எவ்வளோன்னா 23 seychelles rupees. 23 seychelles rupees ஒரு கிலோ. 1.5 கிளாஸ் போடுறேங்க நான்.
ஸோ 1.5 கிளாஸ் நான் போட்டாச்சு. அரிசியை வந்து நீங்கள் நல்லா சாஃப்டாக வாஷ் பண்ணணும். ஆனால் நீங்கள் ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணி இந்த வெள்ளையாக இருக்குல்ல அந்த தண்ணி, அப்படி இல்லாமல் நீங்கள் எல்லாத்தையும் கழுவி கொட்டிடணும். ஓகேவா?
டிரான்ஸ்பரண்டாக.
டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற வரைக்கும் தண்ணி நல்லா கிளியராக இருக்கிற வரைக்கும் நல்லா கழுவிட்டேன். தண்ணியை ஊற்றி உரமாக வச்சிடலாம். நம்ம இந்த வெங்காயம் தக்காளி அந்த மசாலா ரெடி பண்ணுறதுக்குள்ளே இது வந்து ரெடி ஆகிடும். நான் வைக்கிறேன். ஓகே, சரி வாங்க நம்ம நெக்ஸ்ட்டு வந்து ஹீட் ஆயிடுச்சு ரொம்ப ஆயிலு. இப்போ நம்ம மசாலாவை போட்டுட வேண்டியது தான். ஹோல் ஸ்பைசஸ் போடணும். வாங்க என்னென்னு காமிக்கிறேன் வாங்க. பார்த்தீங்கன்னா இதுங்க பட்டை இருக்குது. நோ பிரியாணி வித்தவுட் பட்டை. ஸோ டெஃபினட்டாக நான் நிறையெல்லாம் ஸ்பைசஸ் போட மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுவேன். ஆனால் எல்லாத்தையுமே போடுவேன். அது கொஞ்சம் பிரிஞ்சி இலை கொஞ்சம், அதுக்கப்புறம் இந்த ஜாதிக்காயின்னு சொல்லுவாங்களா அது கொஞ்சம், ஜாதி பூன்னு சொல்லுவாங்க அது, க்ளவுஸு கொஞ்சம். நிறைய போடாதீங்க, எனக்கு நிறைய போட்டால் எனக்கு பிடிக்காது. மேபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா போட்டுக்கோங்க. ஸோ அப்புறம் ஏலச்சி வந்து ஒரு 2 போடுங்க வாசனைக்கு.
ஓகே.
ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இது தீயறதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுறோம், கட் பண்ணி வச்சுருக்கேன் ஆனியன்ஸை போட்டுடலாம். ஸோ இதை வந்து நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஆனியன் எப்படி வதங்கணும் அப்படின்னா, இது நம்ம போட்டிருக்கிறது வந்து அரை கிலோ ரைஸ் போட்டிருக்கோம். அதுக்கு அரை கிலோ ரைஸ் கூட இருக்கும். 1.5 கிளாஸ்னால் என்ன தெரியுமா, ஹாஃப் கேஜிக்கும் கொஞ்சம் கம்மி. ஓகேவா? ஸோ ஆனியன் கொஞ்சம் ஜாஸ்தி தான். நான் 1 கேஜின்னு நினச்சி போட்டேன், கம்மி பண்ணிக்க வேண்டியது தான். சரி, ஆனியன் நிறைய போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். சரி, நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி ஒயிட்டாகவே இருக்கக்கூடாது, அந்த ப்ரௌனாக ஆகிடணும். அதுக்கேற்ற மாதிரி வதக்கிட்டு, ஸோ ஆனியன் வதங்கிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். ஃபஸ்ட்டே உப்பு போட்டுக்கோங்க, சீக்கிரமாக வதங்கிடும். இங்கே seychellesல வெயிலாக இருக்கும்னு நம்ம நினச்சி வந்தோம். ஆனால் அவ்வளோ ஒன்றும் வெயில் இல்லை. ஏன்னா இந்த சீசன் வந்து ரெய்னி சீசன் அப்படின்றதுனால ஓகே. இன்றைக்கி சண்டே அப்படின்றதுனால இங்கே வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது. இல்லைன்னா ஒரே சவுண்டு. ஏய் அந்த பக்கம் காமிங்க, அந்த பக்கம் பாருங்கள், ஃபுல்லாக தண்ணியெல்லாம் போயிடுச்சு. ஓஷன் வாட்டர் அது. உங்களுக்கு தண்ணி நிறைய கடலில் வந்ததுன்னா இந்த பக்கம் வரும், கம்மியாச்சுன்னா உங்களுக்கு அப்படியே இழுத்துட்டு போயிடுது பாருங்கள் தண்ணி. seychellesலலாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டாண்டு கொடுத்துருவாங்க துணி காய வைக்கிறதுக்கு. இந்த மாதிரி ஆணி அடித்து இந்த கயிறு கட்டுற பிஸ்னஸே இல்லை. எல்லா இடத்துலையுமே வந்து உங்களுக்கு அந்த மாதிரி கொடி கொடுத்துருவாங்க. நிவி தான் இன்னைக்கு வந்து வீடியோகிராஃபர்.
இன்றைக்கி நம்ம ஒரு பச்சை மிளகா யூஸ் பண்ண போகிறோம், பெருசாக இருக்குது. இந்த பச்சை மிளகா seychellesல எவ்வளோ தெரியுமாங்க? ஒரு 10 மிளகா வந்து 15 Seychelles rupees. Just imagine the cost of living here. வேறு என்ன பண்ணுறது, வாங்காமல் இருக்க முடியல, வாங்கி தான் ஆகணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதை யூஸ் பண்ணணும். ரைட்டு, இதை நம்ம இங்கே ஸ்லிட் பண்ணிக்கலாம். ஸ்லிட்டுங்கிறதுக்கு தான் டைம் ஆகும். வதங்கிடுச்சுன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். இங்கே seychellesல வேலைக்காரியெல்லாம் இல்லைங்க, நம்ம வேலை நம்ம தான் பார்க்கணும். அதனால் நம்ம வேறு ஏதாவது பண்ணிகிட்டு இருக்கும்போது ஜஸ்ட்டு சாமானை கழுவி கிளியர் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு சாப்பிட்டு ரிலாக்ஸ் பண்ண முடியும். அதனால தான் சாமானை கழுவி சாப்பிட்டுருக்கேன். நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆனியன், இது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் போடுறேன். நல்லா இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நீங்கள் வதக்கணும் கண்டிப்பாக. இப்போ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் உங்களுக்கு வதங்கிருச்சு. அடுத்ததாக நம்ம போட போகிறது வந்து காஷ்மீரி சில்லி. நான் வெறும் காஷ்மீரி சில்லி மட்டும் போடுவேன். கூட வந்து ஒரு பச்சை மிளகா போட்டுப்பேன். காரம் நாங்கள் நிறைய சாப்பிட மாட்டோம். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அப்படியே ஒரு பச்சை மிளகாவையும் நான் இதில் சேர்த்துட்றேன். நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் மிளகா பொடி போட்டிங்கன்னா பிரியாணியே வந்து செம்ம கலர்ஃபுல்லாக இருக்கும். ரைட்டா? ரைட்டு. கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கோங்க லைட்டாக, ஜஸ்ட் ஒரு டச்சுக்கு. அடி பிடிக்கிறதுக்கு முன்னாடி தக்காளியை போட்டுருவோம். அந்த தக்காளி வந்து நல்லா ஸ்மாஷ் ஆகணும். அதுக்கு நம்ம கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். காப்பரில் தண்ணி ஊற்றி குடிச்சு பார்த்துருக்கீங்களா? குடிச்சிங்கன்னா அயன் வந்து ஏறுமா? அது எனக்கு நிறைய நாளாக கொஷின் இருக்குது. காப்பரில் ஊற்றுனா காப்பர் தான்டா ஏறணும், எப்படி அயன் ஏறும்? ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. அது வதங்கிட்டே இருக்கும்போது நம்ம வந்து புதினா கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த புதினா வந்து ரொம்பவே வந்து வாசனை ஜாஸ்தியாக இருக்குது seychellesல, அதனால் கொஞ்சமாக போடுறேன் நான். வேணுன்னா நம்ம அப்புறமா போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் ஆன பிறகு நம்ம என்ன பண்ணலாம், தயிர் ஊற்றிக்கலாம். ஓகேவா? ஓகே. இப்போ வந்து கேர்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. தக்காளி நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், கொஞ்சமாக கேர்டு போட்டுக்கோங்க. இந்த கேர்டு நம்ம எதுக்கு போடுறோன்னா, பிரியாணி வந்து ட்ரையாக இல்லாமல் அந்த மாய்ஸ்டியாக இருக்கிறதுக்காக தான் நம்ம போட்டிருக்கோம். ஜூஸியாக இருக்கும்.
ஸோ இந்த தயிர் போட்டு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சா, நல்லா வதங்கின பிறகு நம்ம என்ன பண்ணணும், கழுவி வச்சுருக்க சிக்கனை அழகா போட்டுக்கணும். கப்லக்கா அதிகம் அள்ளி போட்டாச்சு. போட்டுட்டு ஒரு சின்ன ஒரு ஸ்டிர். இங்கே வாங்க, சிக்கன் பாருங்கள். இந்தா இந்த மாதிரி சல்ல காப்பிலக்கா கலந்து விட்ருங்க. இப்போ தான் கலக்க முடியும், அதுக்கப்புறம் கலக்க முடியாது. அரிசி போட்ட பிறகு திறந்தெடுத்தா ஓகே. இப்போ ஒன்றரை கிளாஸ் வந்து பாஸ்மதி ரைஸ் போட்டோம். பாஸ்மதி ரைஸ்க்கு ஒரு கிளாஸ்க்கு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். அந்த மாதிரி இப்போ வந்து நம்ம 2.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகேவா? இதில் ஊற்றிக்கோங்க. குக்கரில் பண்ணுறதுனால நீங்கள் கொதிக்க விடணும் கூட அவசியம் இல்லை. ஜஸ்ட் அப்படியே பார்த்துட்டு நம்ம ரைஸை போட்டுடலாம். ரைஸ் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி போயிருக்கு, இதை போட்டுடலாம். ரைஸை வந்து ரொம்பவே வந்து சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுங்கள், ஏன்னா அது உடஞ்சிடும். போட்டுட்டு என்ன பண்ணோன்னா, இதை பாருங்க, பேக் ஆஃப் your கரண்டி நீங்கள் ஜஸ்ட்டு இப்படி கலங்க, லைட்டாக தள்ளி விடுங்க. நீங்கள் எதுவுமே அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, உடஞ்சிடும் ரைஸ். ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணலான்னா டேஸ்ட் பார்த்துக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து தேவையான உப்பை போட்டுக்கோங்க. உப்பு போடுறதுக்கான ஒரு டிப் என்னென்னா, கொஞ்சம் சுருன்னு இருக்க மாதிரி போட்டுக்கோங்க, லைட்டாக ஜாஸ்தியாக இருக்க மாதிரி போடுங்க. அப்போ தான் வந்து ரைஸ் குக் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அந்த பதம். 2 விசிலுக்கு இப்போ வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம chicken பக்கோடா ஃப்ரை பண்ணலாமா? அடுத்ததாக நம்ம ஒரு பேனை வைக்கிறோம், பக்கோடா ஃப்ரை பண்ணலாம். நம்ம சிக்கன் பக்கோடாவை பண்ணிக்கலாம். இதுக்கு நான் வந்து நிறைய எண்ணெய் ஊற்ற போகிறதில்ல. ஹீட் ஆகணும்னா கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகணும். இப்போ தான் நான் வந்து ஷாலோ ஃப்ரை மாதிரி தான் பண்ண போகிறேன். சிக்கன் பக்கோடா யூஸ்வலாக வந்து டீப் ஃப்ரை பண்ணுவாங்க, but let it be on the shallow side. கருவேப்பிலை இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும். நான் யூஸ்வலாக என்ன பண்ணுவேன், அந்த எண்ணெயில் கருவேப்பிலை போட்டு அது ஃபிஷ் ஃப்ரையோ இல்லை சிக்கன் பக்கோடாவா ஏதோ ஒன்று இருந்தாலும் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். சிக்கன் பீசஸ் ஹீட் ஆயில் ஆகிடுச்சு, ஆயில் ஹீட் ஆகிடுச்சு, ஹீட் ஆயில் ஆகிடுச்சுன்றேன். அதை போட்டுக்கலாம். சிக்கன் ஆகிட்டு இருக்க சமையலை நான் வந்து ரைத்தாக்கு ரெடி பண்ணிக்கிறேன். ஒரு சின்ன ஆனியன் ஒன்று கட் பண்ணி பொடியாக நம்ம கட் பண்ணிக்க போகிறோம், லாங் லாங்காக. ஆனியனை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. பார்த்தா நிவி கட் பண்ணுறாங்களாம். நிவி வந்து பக்காவாக கட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க கட் பண்ணுறேன்னு சொன்னதுனால கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. செம்ம தின்னாக ஸ்லைஸ் பண்ணுவாங்க. நம்ம பொடியாக கேட்டாலும் அதே மாதிரி பண்ணி தருவாங்க.
Basically she is a perfectionist, not like me. இங்கே சிக்கன் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு, பிரியாணியும் சைட் பை சைடு ஆகிட்டுருக்கு. இது எலக்ட்ரிக் அப்படின்றதுனால நம்ம வந்து கடாயெல்லாம் வச்சு பண்ண முடியலங்க. இந்த குழி கடாயெல்லாம் இந்த மாதிரி எல்லாமே வந்து ஃப்ளாட் பாட்டம் யுட்டென்சில்ஸ் தான் இங்கே யூஸ் பண்ணுறோம். Sunday அப்படின்னாவே வந்து ஒரு லேசியான டே எல்லாருக்குமே. இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக, போரிங்காக இல்லாமல் இன்ட்ரெஸ்டிங்காக வந்து குக் பண்ணி ஃபேமிலியோடு சாப்பிட்றதே வந்து ஒரு பெரிய சுகம்தான். அதுதான் இன்றைக்கி நம்ம என்ஜாய் பண்ண போகிறோம். I thought let me also share this experience with you guys. நான் அந்த Sunday vlog பண்ணலாம் அப்படின்ற முடிவு பண்ணேன். Hope you are enjoying this video. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க ஆனியன்ஸ். கொஞ்சமாக உப்பு போட்டு வச்சுக்கோங்க. ஆனால் ஃபஸ்ட்டே உப்பு போட்டு அது கூட கேர்டு போட்டோன்னா ரொம்ப தண்ணி விட்டுரும். நம்ம சாப்பிடும்போது அந்த கேர்டை ஊற்றிக்கலாம். இப்போ ஜஸ்ட் உப்பு போட்டு கலந்து வச்சிடணும். Almost done. கொஞ்சம் நல்லா குக் ஆகட்டும். என்னென்னா நம்ம இந்தியா, உகாண்டா அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக சிக்கன் கிடைக்குதுல்ல, அதனோட டேஸ்ட்டே தனி தான். நீங்கள் நார்மலாக ஏதோ சின்ன மசாலா போட்டு பண்ணிங்கன்னா கூட சூப்பராக இருக்கும். இந்த சிக்கன் வந்து எங்களுக்கு ஹானஸ்ட்லி ஸ்பீக்கிங் அவ்வளோ ஒன்றும் பிடிக்கல. இது லோக்கல் சிக்கன் இல்லை. லோக்கல் சிக்கன்னா நம்ம பாயில் பண்ணி அப்புறமா தான் நம்ம அதை பண்ண முடியும். இது வந்து பிராய்லர் சிக்கன் தான். இருந்தாலுமே வந்து நம்ம இந்தியாவில் கிடைக்கிற அந்த சிக்கன், ஃப்ரெஷ் சிக்கனோட டேஸ்ட்டு கிடைக்காது. இது ஃப்ரோசன். சரி, இன்னொன்று ஒன்று என்னென்னா, நமக்கு இந்த பிரியாணி, சிக்கன் அந்த மாதிரி மட்டன் நம்மளுக்கு பிடிச்சது பண்ணால் மட்டும் ரொம்பவே பசி எடுக்கும். அப்படி உங்கள் எல்லாருக்குமே தோணுதா? Please comment yes or no, ஓகேவா? சூடாக இருக்கும்போதே வந்து நம்ம எதுவாக இருந்தாலும், பஜ்ஜியாக இருந்தாலும் சரி, சிக்கனாக இருந்தாலும் சரி, எடுத்துடணும். இல்லைன்னா நிறைய எண்ணெய் இழுக்கும். எனக்கு நிஜமாகவே பசிக்குதுங்க இதை பார்த்தா. ஏற்கனவே எங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் ரெடியாக இருக்காங்க சாப்பிட்றதுக்கு. பிரியாணிக்காக வெயிட்டிங். விசில் வந்த உடனே அதை இறக்கி சாப்பிட்லாம்.
கீழே வந்து பைப் லைன்ஸை சர்க்குலேட் பண்ணால.
ரைட், ஓகே, கரெக்டாக வந்துடுச்சுங்க தண்ணியெல்லாம் இழுத்து. ஸோ இதை வந்து நம்ம அப்படியே அப்படி கலர போகிறதில்ல, சைடில் வச்சு லைட்டாக இப்படி கலந்து விட போகிறோம். ஓகேவா? ஸோ நம்ம பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், சாதம் உடையாமல் ஜூஸியாக ரெடியாக இருக்குது. வந்து வெங்காயத்தை நம்ம வச்சுருந்தோம்ல, போட்டு நம்ம ரைத்தா ரெடி பண்ணிக்கலாம். நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். வாங்க நம்ம பிரியாணி பாருங்கள்.
அப்படியே பல பலன்னு இருக்கா? இன்னும் ஆற ஆற அப்படியே பல பலன்னு ஆகிடும். கூட chicken pakoda and raita. வாங்க சாப்பிடலாம். பிரியாணி எப்படி தெரியுமா சாப்பிடணும்? சிக்கன் இருக்கா, ரைஸில் கொஞ்சம் வச்சுட்டு இந்த கேர்டை கொஞ்சம் எடுத்து அப்படி வச்சு அப்படி சாப்பிட்ணும். அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதோட அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி விட்டுங்க. அதோட இந்த vlog-ஐ ஃபினிஷ் பண்ணிக்கலாம். யம்மியான பிரியாணி அண்ட் chicken பக்கோடா நீங்கள் என் கூட சேர்ந்து சண்டேல vlogல எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்க. சரி, எல்லோரும் சாப்பிடுவாங்க. இதே மாதிரி இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Until then, it's Anitha signing off.